வணக்கம். இன்னைக்கு மைசூர் பருப்பு முருங்கைக்கீரை வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் மைசூர் பருப்பை நான் 10 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மைசூர் துவரம் பருப்பில் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. வடை தட்டி போட்டுக்கலாம். சிம்மிலே நல்லா வேக வச்சு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். ஹெல்தியான இந்த முருங்கைக்கீரை வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.